பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமலை எடுத்து செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்துடைய முக்கியமான நாள்ல வந்து நம்ம இருந்திருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய வியாழக்கிழமை நாளும், வாரத்திலே வைத்து சிறந்த நாளான ஜும்மா நாளும் நமக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரும். அதனாலதான் நம்ம வியாழக்கிழமை மக்ரிபிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரை நம்ம செய்ய வேண்டிய அமல்கள்னு சொல்லி நம்ம பொதுவாக போடுவோம். ஏன்னா இதை நீங்க வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளுமே செஞ்சுக்கணும். இதை நீங்க வியாழக்கிழமை செய்யறதுனால வெள்ளிக்கிழமை நாள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சிறப்புகளும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை வந்ததுக்கு அப்புறம் அந்த நாளுடைய நேரத்துல நம்ம நிறைய அமல்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த அமலை தான் நம்ம செஞ்சு முடிக்கணும். அதனாலதான் நம்ம இதை வியாழக்கிழமையும் செய்யலாம், வெள்ளிக்கிழமையும் நம்ம எந்த நேரம் வேணா செய்யலாம். இதை செஞ்சதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மற்ற அமல்கள் நம்ம செய்து கொண்டு இருக்கோமே அது கூட ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பிரத்யேகமான அருள், ரொம்ப ஒரு அழகிய ஒரு துவா மூலமாக நம்ம அதை பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப அதுதான் என்னன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் பார்த்து பலனடைகிறதுக்காக அது ஒரு காரணமாக இருக்கட்டும். இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்லையும் சரி, ஜும்மாவுடைய நாள்லையும் சரி, நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கணும். துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹ் வந்து ஒரு பொக்கிஷமாக அதை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கான். அதை நம்ம பெற்று நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறணும். வாரம் முழுவதும் பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ தேவைகளை கேட்டுட்டு இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் ஜும்மா நாள் வருது, வியாழக்கிழமை நாள் வருது. அந்த நாள்ல நம்மளுடைய அமல்கள் போகும். அல்லாஹ் அதற்கு வந்து நற்கூலி கொடுப்பான். அதுல இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் மன்னித்துட்டான் அப்படின்னு பார்த்தாவே நம்மளுடைய தேவைகளை அவன் நிறைவேற்றி விடுவான். ஏன்னா பாவத்தின் காரணமாகத்தான் நம்மளுடைய தேவைகள் தடைப்பட்டு கொண்டிருக்குது. பத்தாவதுக்கு ஜும்மா நாள்ல ஏராளமான சிறப்புகள் இருந்தாலும் கூட பாவத்தோடு இருக்கக்கூடிய மனிதன் அதை அனுபவிக்க முடியாமையே இருக்கு. ஒவ்வொரு வார ஜும்மாவும் நம்மளை விட்டு வந்து என்ன ஆயிருது, சாதாரணமாக கடந்து போயிருது. ஆனா நம்ம அப்படி பயன்படுத்தக்கூடாது. வாரத்துக்கு ஒரு தடவை நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக அதை பயன்படுத்தணும்னா அந்த பொக்கிஷத்தை யார் அடைந்து கொள்வார்கள்னா பாவ மன்னிப்பு பெற்றவர்கள் தான் அடைந்து கொள்வார்கள். அப்போ நம்ம முதல்ல என்ன செய்யணும், ஜும்மா நாளுக்கும் சரி இந்த வியாழக்கிழமைக்கும் சரி நம்ம பாவ மன்னிப்பு துவாவை தான் நம்ம ஓதணும். அதை ஓதி வந்து அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய பாவங்களை கழித்து கொண்டோம்னாவே நம்மளுடைய வாரம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவைகள் அனைத்துமே சரி இனி வரக்கூடிய நாட்கள்ல மிக இலகுவாக நடந்துரும். அதுலயும் ஜும்மாவுடைய நாள்ல நமக்கு அந்த பொக்கிஷமான துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அடியார்கள் ஒருவர்களாக நாமளும் மாறிடுவோம். அதனால அல்லாஹ்விடத்துல அந்த பாவ மன்னிப்பு தான் நம்ம வந்து இந்த இரண்டு நாட்களும் ரொம்பவே வலியுறுத்த வேண்டும். அதுல ஒரு சிறந்த துவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பல துவாக்கள் பார்த்திருப்போம். ஒவ்வொரு துவாக்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்ற மாதிரி இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த துவாவும் நபி அவர்கள் ஓதிய கற்றுக் கொடுத்த சஹீஹான துவா தான். அந்த துவா தான் அல்லாஹ் மக்ஃபிர்லி வருஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன துவா. இதனுடைய அர்த்தமே பாருங்க, அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, அதே மாதிரி எனக்கு அருள் புரிவாயாக, அதாவது கருணை காட்டுவாயாக அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். நம்ம மன்னிப்பை கேட்டதோட கருணையை கேட்கிறோம். எதுக்கு நம்ம கருணையை கேட்கிறோம்? நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கும் அல்லாஹுடைய கருணை தேவை. அதே மாதிரி நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கும் அல்லாஹுடைய கருணை தேவை. அப்ப பார்க்கும்போது அல்லாஹுடைய மன்னிப்பை கேட்டு அவனிடத்துல இருந்து கருணை கேட்கிறோம். கேட்டுட்டு என் தவறை மன்னித்து எனக்கு அருள் செய். அருள் செய்யணும்னு அர்த்தம், தவறை மன்னித்து விடு அப்படின்னு மட்டும் நம்ம விடலை, அருள் செய்னா என் தேவைகளை எனக்கு பூர்த்தி செய் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நிச்சயமாக நீ தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன், இன்னும் மாபெரும் கருணையாளனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய அர்த்தம். இதை வந்து ஓதியிருக்காங்க. இதை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நமக்கு அறிவிக்கிறாங்க. இந்த துவாவை ஓதுனீங்கன்னா உங்க பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இந்த இரண்டு நாட்கள்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நற்பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய துவாக்களும் நிறைவேறும். இப்போ இதை தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஓதிக்க போறோம். கேட்ட கையோடவே அதை ஓதிட்டீங்கன்னா அப்பவே அந்த சிறப்புகளை நீங்க பெற்றுவிடலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த நாட்கள்ல தான் இருக்கிறோம், அந்த சிறப்புக்குரிய நாள்ல தான். அதனால நம்ம அனைவரும் சேர்ந்து ஓதலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம்.
அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் மகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய பாவத்தை மன்னிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாள்ல நமக்கு அந்த துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தை அமைத்து தருவானாக. நம்மளுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை